திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தென்னிந்திய நடிகர் சங்கம் தமிழ்நாடு சின்ன திரை நடிகர்கள் சங்கம் ஆகியவற்றைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பயன்பெறுகின்ற வகையில் சென்னை கேலபாகத்தை அடுத்த பையனூர்ல தொண்ணூறு ஏக்கர் இடத்தை ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு நைன்டி நைன் இயர்ஸ் கலைஞரவர்கள் கொடுத்திருந்தார்கள் அரசாணையின்படி அந்த இடத்துல மூன்று ஆண்டுகளுக்குள்ள அவங்க அந்த கட்டடங்களை கட்டி அதை வேண்டும் அது சிறு காலதாமதமாகிவிட்டது எனவே இந்த ஆட்சி அமைந்தவுடன் அந்த அமைப்பை சேர்ந்தவங்க நம்முடைய முதலமைச்சர் சந்திச்சு என்ன சந்திச்சு இதை ரெனியூ பண்ணி தரணும்னு அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருந்தாங்க ஆகவே இந்த குத்தகை நிலத்தை பெற்ற சங்க நிர்வாகிகள் கோரிக்கை வச்சிருந்தாங்க அந்த கோரிக்கையினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்று அரசாணையை புதுப்பிக்க உத்தரவிட்டிருக்கிறாங்க புத்தமிழங்க கலைஞரவர்கள் குத்தகைக்கு வழங்கிய அந்த தொண்ணூற்றி ஒம்போ தொண்ணூறு ஏக்கர் இடத்தின் இன்றைய மார்க்கெட் வாலு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இருக்கும் ஆனாலும் அதே இடத்தை திரைத்தலுடைய நலன் கருதி மீண்டும் அவர்களுமே குத்தகைக்கு விடுகின்ற வண்ணம் புதுப்பிக்கப்பட்ட அந்த ஜியோ இன்றைக்கு அவர்களிடத்தில் வழங்கப்பட்டிருக்குது இதில் மேற்கண்ட சங்கத்தினர் அடுக்குமாடி கூடியிருப்புகளை கட்டிக்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் புதுப்பிக்கப்பட்ட அரசாணையின் மூலம் இடத்தினை பெற்ற திரைத்துறை சங்கத்தினருக்கு எங்களுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் நன்றி நன்றி